கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு கை கொடுத்து நம்மை தாங்கி நம்மை தூக்கி விடுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கலங்காதிருங்கள். எபிரேயர் ரெண்டு பதினாறில் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில உங்கள் கரங்களை ஆண்டவர் பிடித்து உங்களை தூக்கி விடுகிறார், உங்களை தேற்றுகிறார், உங்களை ஆற்றுகிறார், உங்களை தாங்குகிறார், உங்களை ரட்சிக்கிறார், உங்களை விடுவிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் பயங்கள் எல்லாம் உங்களை விட்டு மாறுகிறது. எந்த சூழ்நிலையில் விழுந்து கிடக்கிறீர்களோ அவர் கைத்தாங்கல் கொடுத்து உங்களை எழுப்பி நிறுத்தி உங்களுடைய பாடுகளை எல்லாம், உங்கள் வேதனைகளை எல்லாம், உங்கள் துக்கங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உங்களை ஆறுதல் படுத்தி உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் அவர் மாற்றுவார். ஆமென். இந்த காலை நேரத்திலே பல்வேறு சூழ்நிலையில் தளர்ந்து ஏமாந்து இனி ஒன்றும் நடக்காது, யாருமே எனக்கு உதவி செய்யவில்லை, கை தூக்கிவிட ஒருவரும் இல்லை என்று கலங்கி நிற்கிறீர்களா? இதோ கை தூக்கி விடுவதற்கு உங்களுக்காக அவர் இறங்கி வருகிறார், உங்களை தூக்கி விடுகிறார். எல்லாரும் நினைத்தார்கள் நீங்கள் அமிழ்ந்து போய்விடுவீர்கள், நாசமாய் போய்விடுவீர்கள், சாபத்திலே தள்ளப்பட்டு கிடப்பீர்கள். இல்லை, இன்றைக்கு சாபத்திலிருந்து தூக்கி எடுக்க, தோல்வியிலிருந்து தூக்கி எடுக்க, மன அழுத்தத்திலிருந்து தூக்கி எடுக்க, கடினமான நெருக்கத்திலிருந்து தூக்கி எடுக்க கர்த்தர் உங்களுக்காக இறங்கி வருகிறார். சோர்ந்து போக வேண்டாம். அவரை நோக்கி பாருங்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் வேதனையிலும் கண்ணீரிலும் நெருக்கத்திலும் உபத்திரவத்திலும் கடினமான சூழ்நிலைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்காக கரம் கொடுத்து கை தூக்கி விடுவதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.